எவ்வளவு வேலை இருந்தாலுமே சளைக்காம அதை கரெக்டாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் கொண்டவங்க தான் கும்பராசி அன்பர்கள். நீங்க உங்களுக்கு இந்த மாதம் எப்படிப்பட்ட ஒரு மாதமா அமைஞ்சிருக்கு, இந்த மாதம் என்ன விஷயங்கள் எல்லாமே நீங்க நினைச்ச மாதிரி நடக்கும், இல்லை நீங்க நினைச்ச விஷயத்துல வரக்கூடிய பிழை என்ன, தவறுகளை சரி செய்ய நீங்க என்ன செய்யணும், பாதகமா வரக்கூடிய விளைவுகளை நீங்க முறியடிக்க என்ன செய்யணும், சாதகமான பயனை பெறுவதற்கு என்ன செய்யணும், கிரக நிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த கிரக நிலைகளால் உங்களோட வாழ்க்கையில இந்த மாதம் ஏற்படக்கூடிய பயன்கள் என்ன, இது பத்தின முழுமையான தகவலையுமே உங்களுக்காக இந்த பதிவுல நாங்க சொல்லியிருக்கோம். இந்த பதிவு கும்பராசி அன்பர்கள் நீங்க பயன்பெறும் வகையில இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சனி பகவானால் ஆளக்கூடியது கும்பராசி. கும்பம் ராசி ஒரு காற்று ராசியா பார்க்கப்படுது. இந்த ராசியோட சின்னம் வந்து ஒரு கலசத்தை சுமந்து நிற்கக்கூடிய மனிதன். நீங்க இந்த கும்பராசி அப்படின்னு சொன்னாலே எந்த ஒரு விஷயத்தையுமே சிறப்பாக செயலாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. பொதுவாகவே ஒரு மனிதர்கள் ஒரு வாழ்க்கையில முன்னேற இவங்களை தான் நம்ம வழிகாட்டிய வச்சுக்கணும் அப்படின்னா அது வந்து கும்பராசி அன்பர்களை தான் வச்சுக்கணும். ஏன்னா இவங்க சரியா நியாயமா செல்வாங்க. எந்த ஒரு விஷயத்தையுமே திறம்பட யோசித்து செயலாற்றக்கூடியவங்களா இருப்பாங்க. கும்பராசி அன்பர்களை நம்ம பக்கபலமா நினைச்சிட்டோமா நம்மளோட வாழ்க்கையில நல்லாவே உயரத்துக்கு வரலாம், நல்லாவே முன்னேறலாம். எந்த ஒரு சங்கடமான சூழ்நிலை வந்தாலுமே கலங்காம மன தைரியத்தோடு எல்லா விஷயத்தையுமே செயலாற்றக்கூடியவங்க கும்பராசி அன்பர்கள் நீங்க தான். கும்பராசி அன்பர்கள் சிறந்த ஒரு பேச்சாளராக இருப்பீங்க. நீங்க எதை பத்தி பேசினாலுமே ரொம்பவுமே உணர்ச்சிகரமாகவும் தீர்க்கமாகவும் பேசக்கூடியவங்க. உங்ககிட்ட படைப்பாற்றல் அதிகமா இருக்கும். ஆனா இந்த கும்பராசி அன்பர்கள் எல்லோருக்கும் எல்லா விதத்திலையுமே நன்மைகளை செஞ்சிருப்பீங்க. ஆனா உங்களோட வாழ்க்கையில அந்த நன்மை கிடைச்சுதான்னு பார்த்தா இல்லை அப்படிங்கிற கேள்விதான் பெரும்பாலும் நிறைய கும்பராசி அன்பர்கள் சொல்லக்கூடியதா இருக்கு. உங்களோட வாழ்க்கையில நீங்க நன்மை பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா சனிக்கிழமையில சிவபெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செய்யுங்க. ஏன்னா சனிக்கிழமையில நீங்க சிவபெருமான் வழிபாட்டை தொடர்ந்து செய்து வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில நல்ல முன்னேற்றம் வரும். நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்திலுமே வரக்கூடிய தடை நீங்கும். நல்ல ஒரு செல்வ நிலை மேலோங்கி வளரும். சிவபெருமானின் பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்கும். உங்களுக்கு சிவபெருமான் ரொம்பவும் பிடிக்கும் அப்படின்னாலும் ஓம் நமச்சிவாயா போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மறக்காம 3 முறை நம்மளோட சேனல் கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. அந்த சிவபெருமானின் அருளால் எல்லா விதமான நன்மைகளுமே உங்களுக்கு விரைவில் கிடைச்சி நீங்க நலமுடன் வாழ உங்களுக்காக நாங்கள் வாழ்த்துக்களையும் உங்களுக்காக நாங்கள் இறைவனிடம் பிரார்த்தனையும் செஞ்சுக்கிறோம். அதே போல ஜோதிட ரீதியாக வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்குமே எளிய முறையில தீர்வு பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷன்ல ஜோதிடர் நம்பர் இருக்கு, அந்த நம்பரை பயன்படுத்திக்கோங்க. எல்லா விதத்திலையுமே முன்னேற்றம் பெற உங்களோட ஜோதிட ரீதியாக நல்ல ஒரு முன்னேற்றம் பெற அந்த நம்பர் உங்களுக்கு உறுதுணையா இருக்கும். இப்போ நம்ம கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் கிரக நிலைகள் எல்லாம் எப்படி அமைஞ்சிருக்கு, அந்த கிரக நிலைகள் மாற்றங்கள் உங்களோட வாழ்க்கையில என்ன மாதிரியான தாக்கத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத நாம இப்ப பார்க்கலாம்.
கும்பம் ராசி எப்பவுமே எந்த ஒரு விஷயத்தையுமே தீர்க்கமாக ஆலோசனை செஞ்சு செய்யக்கூடியவங்க. நம்ம தினமும் பார்க்குற ராசி பலனை 11வதா வருது. கால புருஷ தத்துவத்தில் கணுக்கால்களை குறிக்கும் இந்த கும்பராசி. இப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில எந்த ஒரு விஷயத்தையுமே தீர்க்கமாக முடிவெடுத்து செயலாற்றக்கூடிய நபர்களாக இருப்பீங்க. நீங்கள் தன்னம்பிக்கை கொண்டவங்க, மற்றவங்களை மதிக்கிறது, உயர்ந்த சிந்தனை கொண்ட செயல்கள், இது எல்லாமே ரொம்பவும் சிறப்பானதாக இருக்கும். ஏழை எளியவங்களுக்கு உதவுறதுனா நீங்களா முன் வந்து உதவுவீங்க. உங்ககிட்ட உதவின்னு யாராச்சும் வந்து கேட்டால் தயங்காமல் செய்யக்கூடியவங்க நீங்கள். செய்கிற வேலையை விட்டுட்டு கூட போய் உதவி செஞ்சுட்டு தான் வந்து செய்கிற வேலையவே செய்வீங்க. எல்லோருடைய ஒற்றுமைக்காகவும் பாடுபடக்கூடிய கும்பராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் ஏற்பட்டிருக்கக்கூடிய கிரக நிலைகள், இதன் மூலம் வரக்கூடிய பலன்கள் என்ன அப்படிங்கிறத நாம இப்போ பார்க்கலாம். கிரக நிலைகளை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானத்தில் சுக்கிரனும் பஞ்சமஸ்தானத்தில் சூரியனும் குருவும் இருக்காங்க. ரணருண ரோகஸ்தானத்தில் புதனும் கலஸ்ரஸ்தானத்தில் செவ்வாயும் கேதுவும் ராசியில சனியும் ராகுவும் இந்த மாதிரி கிரக நிலைகளோட வளம் இந்த மாதம் வரக்கூடுது. இந்த மாற்றங்கள் அப்படிங்கிறது மாத தொடக்கத்திலேயே ராசியிலேயே சனி பகவான் வக்கரத்தை ஆரம்பிக்க போறாரு. ரணருண ரோகஸ்தானத்தில் புதன் பகவான் அவருடைய வக்கரத்தை ஆரம்பிக்க போறாரு. பஞ்சமஸ்தானத்தில் இருந்து சூரியன் ரணருண ரோகஸ்தானத்திற்கும், புதன் பகவான் ரணருண ரோகஸ்தானத்திலிருந்து பஞ்சமஸ்தானத்திற்கும், சுகஸ்தானத்தில் இருந்து சுக்கிரன் பஞ்சமஸ்தானத்திற்கும், கலசரஸ்தானத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் அஷ்டமஸ்தானத்திற்கும் மாற்றம் பெற போறாங்க. இந்த கிரக நிலைகளாலும் கிரக நிலை மாற்றங்களாலும் கும்பராசி அன்பர்களுக்கு ஏற்படக்கூடிய பலன்கள் அப்படின்னு பார்த்தா, எவ்வளவு வேலை வந்தாலுமே சளைக்காம அது எல்லாமே சிறப்பாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஆற்றல் பெற்றிருக்கக்கூடியவங்க தான் கும்பராசி அன்பர்கள் நீங்க. உங்களுக்கு இந்த மாதம் எல்லா காரியங்களுமே சுமூகமா நடந்து முடிய போகுது. இது வரைக்கும் கஷ்டப்பட்டுட்டு செஞ்சுட்டு இருந்த வேலை கூட ரொம்பவுமே எளிய முறையில செஞ்சு முடிக்க போறீங்க. மன துணிவு அதிகரிக்கும். எதையுமே வேகமா செஞ்சு முடிச்சு காட்ட போறீங்க. ஆனாலும் செலவுமே கொஞ்சம் அதிகரிச்ச வண்ணம் தான் இருக்கும். தடை, தாமதம் இது எல்லாமே உங்களை விட்டு விலகிடும். மற்றவங்க விஷயத்துல நீங்க கவனம் செலுத்துறதை தவிர்ப்பது நல்லது. உங்களோட பணிகள்ல கண்ணும் கருத்துமா செயல்படுங்க. வரக்கூடிய பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். மற்றவங்களோட விஷயத்துல நீங்க தேவையில்லாம மூக்கு நுழைக்கும் பொழுது அதோடைய பிரச்சனைக்கு நீங்க பெரிய தீர்வு காணணும் அப்படின்னு நினைக்கும் பொழுது அந்த பிரச்சனை உங்க மீதே வரலாம். கவனமா இருங்க. உங்களுடைய குடும்பத்துல இதுவரைக்கும் இருந்து வந்த வருத்தங்கள் மாறி சுமூகமான நிலை உருவாகும். கொஞ்சம் விட்டு கொடுத்தும் அனுசரிச்சும் போறது நல்லது. கணவன் மனைவிக்கிடையே இதுவரைக்கும் இருந்த சண்டை சச்சரவுகள் நீங்கி இடைவெளி குறையும். உங்களோட வீட்டுல உங்களோட தலைமையில சுப காரியங்கள் இந்த மாதம் நடப்பதற்கான வாய்ப்பு அமையும். திருமண முயற்சி கைகூடும். உங்களுடைய பிள்ளைகளால் பெருமை வந்து சேரும். தொழில் வியாபாரம் தொடர்பாக பயணங்கள் நீங்க திடீர்னு செல்ல மாதிரியான சூழ்நிலை வரும். வியாபாரம் தொடர்பான செலவுகள் கொஞ்சம் அதிகரித்து காணப்படும். உத்தியோகத்தில் இருக்கக்கூடியவங்க ரொம்பவுமே கவனமாக செயல்படுறது நல்லது.
புதிய வேலைக்கு நீங்கள் முயற்சி செய்கிறீங்களா இருந்தால் அதற்கான பலன் கிடைப்பதற்கு இந்த மாதம் கொஞ்சம் தாமதம் ஆகும். கொடுத்த வேலைகளை கரெக்டான நேரத்தில் செஞ்சு முடிச்சிங்கன்னா இருக்கிற வேலையிலேயே சிறப்பான பலனை நீங்கள் பெற முடியும். அரசியல் துறையில் இருக்கக்கூடியவங்க கட்சிக்காக இவ்வளவு நாள் கஷ்டப்பட்டு வந்தோம் அப்படின்னு நிறைய பேர் வருத்தப்பட்டிருப்பீங்க. அதுக்காக எந்த ஒரு பலனுமே நமக்கு கிடைக்கல அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டிருப்பீங்க. அந்த வருத்தத்துக்கு எல்லாமே இந்த மாதம் தீர்வு கிடைக்கும். சக தொண்டர்கள் உங்ககிட்ட நல்லா பழகுவாங்க. ஆனால் அவங்கக்கிட்ட நீங்கள் கொஞ்சம் கவனமாக தான் இருக்கணும். நீங்கள் எவ்வளவு வருத்தப்பட்டீங்களோ உங்களோட சிறப்பான செயல்களை நினச்சி அந்த செயல்களுக்கான பலன் இந்த மாதம் உங்களுக்கு கிடைக்கும். பெண்களை பொறுத்த வரைக்கும் அடுத்தவங்களுக்கு உதவி செய்யும் பொழுது கவனமாக இருக்கணும். இல்லைன்னா தேவையில்லாத வீண் மன சங்கடம் ஏற்படலாம். பண வரத்து பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு திருப்தி தரும் வகையில் இருக்கும். மாணவர்களுக்கு கல்வியில திருப்தியான நிலை வரும். தன்னம்பிக்கை, தைரியம் அதிகரித்து காணப்படும். இப்போ அவிட்டம் 3, 4ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு எப்படி கிரக நிலைகளால் என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்க்கலாம். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் புதிய மாற்றங்கள் உருவாகும். ஒவ்வொரு விஷயத்திலுமே நீங்க செய்யக்கூடிய மாற்றங்கள் முன்னேற்றத்தை கொடுக்கும். அரசாங்கத்தின் மூலம் அனுகூலம் ஏற்படும். வாகனங்களை பயன்படுத்தும் போது வேணா நீங்க ரொம்பவுமே கவனமாக தான் பயன்படுத்தணும். நீங்க செய்யக்கூடிய உத்தியோகத்துல இடமாற்றமோ அல்லது பணி நிரந்தரமோ உங்களோட சிறப்பான செயல்களுக்கு ஏற்படும். இந்த மாதம் நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு விஷயத்தையுமே கண்ணும் கருத்துமா செயல்படுத்தணும். அனைத்து விஷயத்திலுமே நன்மை கிடைக்கணும் அப்படின்னு செயல்படுங்க, கட்டாயம் கிடைக்கும். நீங்க செய்யக்கூடிய ஒவ்வொரு நல்ல விஷயத்துக்கும் அதற்கான அங்கீகாரம் உடனுக்குடன் கிடைக்கும். அடிக்கடி இந்த கனவுகள் வந்து தொல்லை பண்ணும். எதிர்பார்த்த நல்ல செயல்கள் நடக்கும். உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். கடன் பிரச்சனைகள் இதுவரைக்கும் தொல்லை தந்திருந்தாலும் அந்த தொல்லை இப்பொழுது தீரும். அதன் பிறகு சதயம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதம் உங்களை பொறுத்த வரைக்கும் பணப்புழக்கம் அதிகரித்து காணப்படும். எடுத்த காரியம் எல்லாமே வெற்றிகரமா நடக்கும். மதிப்பு மரியாதை உங்களோட நல்ல செயல்களுக்கு உண்டாகும். செல்வாக்கு அதிகரித்து காணப்படும். குடும்பத்துல ஒரு குதூகலமான நிலை உண்டாகும். தம்பதிகளுக்கிடையே அன்பு மேலோங்கும். பிரிந்த குடும்பம் ஒன்று சேரும். எதிர்பார்த்த பண வசதி உங்களுக்கு இந்த மாதம் உண்டாகும். உங்களோட செயல்களுக்கு இதுவரைக்கும் இருந்த எதிர்ப்புகள் நீங்கும். வழக்கு விவகாரங்கள் சாதகமான போக்கை கொடுக்கும். உத்தியோகம் செய்யக்கூடிய இடத்துல கூட வேலை செய்யறவங்க உங்களுக்கு பக்கபலமா இருப்பாங்க. உங்களோட ஒவ்வொரு செயல்களையுமே மற்றவங்களோட உறுதுணை பக்கபலமா இருக்கும். சிறப்பா நீங்க செயலாற்றினா நன்மைகளை பல மடங்கு நீங்க பெற முடியும். அதன் பிறகு பூரட்டாதி 1, 2, 3ஆம் பாதம் கொண்ட உங்களுக்கு இந்த மாதம் பொதுவாகவே நல்ல பலன்கள் உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கு. எதுலேயுமே சிறிதளவு ஆதாயம் ஏற்பட்டுக்கிட்டு தான் இருக்கும். முன் விரோதம் காரணமா சில சங்கடங்கள் வரலாம். இருந்தாலுமே அதை சமாளிக்கக்கூடிய வல்லமை வலிமை உங்களுக்கு பிறக்கும். இயந்திரங்களை பிரயோகம் செய்யும் பொழுது பணியாளர்கள் எச்சரிக்கையா இருக்கணும். தொழில் வியாபாரம் சுமாரா இருக்கும். எதிர்பார்த்த பண வரத்து இருக்கும். வியாபாரம் தொடர்பான செலவுகளும் கொஞ்சம் அதிகரிக்கும். போட்டி தொல்லைகள் தராமல் இருக்கும். பெரும்பாலும் எல்லா விஷயத்திலுமே நீங்க கவனமா செயல்பட்டா நன்மைகளை பெற முடியும். இந்த மாதம் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் தீர பரிகாரமா நீங்க என்ன செய்யலாம் அப்படின்னு பார்த்தா, சனிக்கிழமையில சிவபெருமான் ஆலயம் சென்று சிவபெருமானை வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட மனதில் இருந்த தொய்வு நிலை நீங்கும், மனதில் புது தெளிவு உண்டாகும். எல்லா விஷயத்தையுமே நல்லா தீர்க்கமாக ஆலோசனை செஞ்சு செய்யக்கூடிய வலிமை பிறக்கும். சிவபெருமானின் பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று நீங்கள் நலமுடன் வாழ நாங்கள் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிறோம். என்ன கும்பராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்களோட நண்பர்கள் கும்பராசியாக இருந்தால் அவங்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்க. நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற பதிவுகள் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேயர்களே.